மேலே கற்கடை முத்திரையும் பிடிக்க வேண்டும். இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது உணவு குழல் முதல் ஆசனவாய் வரை உணவு பாதையில் உள்ள உறுப்புகள் அனைத்தும் சுறுசுறுப்படைகிறது. அதனால் மலச்சிக்கல் நீங்குகிறது, கால்கள் வலுவடைகிறது. ஆழ்ந்த சுவாசத்தினால் நுரையீரலின் எல்லா பகுதிகளிலும் காற்று சென்று நுரையீரல் நன்கு இயங்கும். இரண்டாவது இதயமாகிய காப் மசில்ஸ் நன்கு இயங்கும் போது கால்களில் உள்ள இரத்த ஓட்டமானது இதயத்திற்கு பம்ப் செய்யப்படுகிறது. குதிகால் கால்களில் உள்ள குடைச்சல் வலி சரியாகும். அடுத்ததாக உட்கட்டாசனம். உட்கட்டாசனம் மீன்ஸ் வெரி பவர்ஃபுல். மூச்சை வெளியே விட்டுக்கொண்டே அமர வேண்டும். மூச்சை வெளியே உள்வாங்கி எழுந்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது இதயம் பலப்படுத்தப்படுகிறது, கால்கள் வலுவடைகிறது. ஒரு நிமிடம் வீதம் ஐந்து முறை செய்தால் இருபது நிமிடங்கள் செய்த நடைப்பயிற்சி செய்த பயன் கிடைக்கிறது. அடுத்ததாக அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய சசங்காசனம். உடலை மூன்றாக மடக்கி செய்யக்கூடிய பயிற்சி மிகவும் எளிய எளிமையான பயிற்சி. முன்பக்கம் குனிந்து கைகளை நீட்ட வேண்டும். மிகவும் எளிமையான ஆசனம். தலைக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு மெமரி பவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும். உடல் மூன்றாக மடக்கப்படுவதனால் இரத்த ஓட்டம் சீராக வேகமாக பாயத் தொடங்கும். தலை தாழ்ந்து இருக்கும் பொழுது தலைக்கு நல்ல இரத்த ஓட்டம் ஏற்படும். முன்பக்கம் குனிந்து செய்யக்கூடிய அனைத்து ஆசனங்களும் பாராசிம்பத்தட்டிக் நரம்புகளை தூண்டுகிறது. இதனால் மனம் அமைதியடையும். அடுத்ததாக மார்ஜால ஆசனம். இந்த பயிற்சி மிகவும் முக்கியமான பயிற்சி. நம்மளுடைய முதுகெலும்பு எவ்வளவு வளையும் தன்மையுடைய இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இளமையும் சுறுசுறுப்பும் இருக்கும். கேட் அண்ட் கேமல் ஸ்ட்ரெச் செய்யும் பொழுது முதுகெலும்பு முழுவதும் உள்ள முப்பத்தி மூன்று எலும்புகளும் நன்கு இரத்த ஓட்டத்தை பெறுகிறது. இதனால எலும்பு தேய்மானங்கள் சரி செய்யப்படுகிறது. அடுத்ததாக பரத்வாஜ ஆசனம். அமர்ந்த நிலையில் டிஸ் பண்ணக்கூடிய ஆசனம். அன்றாடம் வேலை செய்யும் பொழுது நமது உடலுக்கு இந்த விதமான பயிற்சி கிடைப்பதில்லை. இந்த பரத்வாஜ ஆசனத்தில் நமது முதுகெலும்பானது முழுவதுமாக நன்கு திருப்பப்படுகிறது. இதனால முதுகெலும்பை பற்றியுள்ள அனைத்து நோய்களும் சரியாகும். டயபிட்டிஸ் இருக்கிறவங்க இந்த பயிற்சியை செய்யும் பொழுது குறைவான இன்சுலின் இருந்தாலும் திறமையாக செயல்பட்டு சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படும். அனைத்து செல்களும் நன்கு முறுக்கப்படுகிறது. அடுத்ததாக பத்த கோணாசனம்.
இது பெண்களுக்கு மிகவும் வரப்பாஸ் வரப்பிரசாதம் எனலாம். இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது பெண்களுக்கு உள்ள அனைத்து கோளாறுகளும் சரி செய்யப்படுகிறது. அடிவயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். இனப்பெருக்க உறுப்புகள் அனைத்தும் தூண்டப்படுகிறது. மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுகின்ற வலி, அதிக இரத்தப்போக்கு, குறை இரத்தப்போக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாகும். சினைப்பை நன்கு தூண்டப்படுகிறது. இதனால் கருமுட்டையினுடைய வளர்ச்சி அதிகரிக்கும். பெண்கள் வயது முதிர்ந்த காலத்திலும் உள்ள மெனப்பாசல் பிரச்சனைகள் சரியாகும். கர்ப்பிணி பெண்களும் இந்த ஆசனத்தை செய்யலாம். இந்த ஆசனத்தை செய்யும் பொழுது கருக்குழந்தையினுடைய வளர்ச்சி சரியாகும். இந்த ஆசனங்களை செய்யும் பொழுது நம்மளுக்கு இளமை திரும்பும். எல்லா பயிற்சிகளையும் செய்யும் பொழுது நம்ம உடம்புல குரோமோ செல்கள் இருக்குது, செல்களில் குரோமோசோம் இருக்குது. குரோமோசோமில் டெலமியர் என்ற பகுதி இருக்கிறது. இது வயதாகும் பொழுது தேய்ந்து கொண்டே வரும். அப்போ நம்ம இளமை தோற்றம் மாறி முதுமை தோற்றம் ஏற்படும். இந்த மாதிரியான பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு அந்த டெலமியர் வந்து நன்கு வளர ஆரம்பிக்கும். திரு தேய்மானம் சரி செய்யப்படுகிறது. இதனால எப்பொழுதும் நம்ம இளமையா சுறுசுறுப்பா வாழ முடியும். நன்றி, வணக்கம்.